Sri sesha channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த நாளில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஈஸ்வரனையும் நந்திவர்மனையும் வழிபடுவது ரொம்பவுமே சிறப்பு. ஏன் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகா சனி பிரதோஷங்க. இந்த நாள் வந்துட்டு யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள், துன்பங்கள், இல்லை வேதனைகள் இப்படின்னு சொல்லிட்டு நிறையவே நம்ம சந்திச்சுக்கிட்டு தாங்க இருக்கோம். நம்ம ஒரு நாள் கூட வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படாமலோ இல்லை துன்பங்கள் இல்லாமல் நம்ம நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை வந்து கடந்து போகவே முடியறதில்ல. இல்லை நமக்கே தெரியாமல் நம்ம வாழ்க்கையில் தோஷங்கள் கூட இருக்கலாம், இல்லை நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் கூட இருக்கலாம். இது எல்லாமே போகணும். நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு இனி நல்லது மட்டுமே நடக்கணும். நம்ம குடும்பம் வந்து எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாள் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நந்திவர்மனையும் ஈஸ்வரனையும் வழிபடுவது ரொம்பவுமே சிறப்புங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மகா பிரதோஷம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து நூற்றி இருபது தடவை வந்து பிரதோஷம் சென்ற பலனை வந்துட்டு அடையலாம். கண்டிப்பாக இந்த நாளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே மிஸ் பண்ணாமல் உங்களால் முடிஞ்சதை ஏதோ ஒரு அபிஷேகத்தை இன்றைக்கி பண்ணுங்கள். பால் அபிஷேகம் இல்லை பன்னீர் அபிஷேகம், இப்படி ஏதோ ஒரு அபிஷேகத்தை இன்றைக்கி பண்ணி நீங்கள் வந்துட்டு மாலை ஐ ஐந்தே கால் மணியிலிருந்து ஆறு நாற்பத்தைந்து மணிக்குள்ளே நீங்கள் வந்துட்டு ஈஸ்வரனை வழிபடுங்க. கோயிலுக்கு போக முடியலனாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் வீட்டிலேயே இருந்துட்டு மனசார நீங்கள் ஈஸ்வரன் வந்துட்டு வழிபடுவது ரொம்பவுமே நல்லதுங்க. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான தோஷங்கள் இருக்கலாம். அது எல்லாம் விலகி நம்ம குடும்பம் வந்து சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா இந்த நாள் வந்துட்டு வழிபடுவது ரொம்பவுமே சிறப்பு. நான் போடுற இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லோருக்குமே நன்றிங்க.